வணக்கம் வணக்கம், Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸை பாக்குற எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறாங்க. அதனால நாங்க நேற்று இருக்கும் பதினாலாம் தேதி, ஒன்னாம் தேதியில இருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் நேற்று இருக்கும் நான் இருபது வண்டி வித்தேங்க. நேற்று லாஸ்டா விழுப்புரத்துல இருந்து ஒருத்தர் வந்து ஜெயில எடுத்துன்னு பண்ணார். டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் முப்பத்தொன்னு நாற்பத்தொன்னு ஜெயில பண்ணல கொடுத்துட்டேங்க. போயிட்டு அவங்க ஊருக்கு போயிட்டு என்கிட்ட ஃபோன் போட்டு சொல்றாங்க அவ்வளவு நல்லா இருக்கு பொருள்னு. நம்ம எல்லாமே சுத்தமா விடுறோம். ஆயிரம் கிலோமீட்டர் நான் பத்தாயிரம் கிலோமீட்டர் போயிட்டு என் வண்டியில ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. ஒரு லட்ச ரூபாய் வண்டியில கூட இந்த ஆயில் அடிக்காதுங்க. எல்லாமே சுத்தமா கொடுப்போம். Bismillah cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை ரோடு சந்தவாசல். நம்மள்ட்ட பாருங்க, எர்டிகா டாப் மாடல் வந்திருக்கு. A C, power steering, power window, central lock, air bag எல்லாமே தான் டாப் அண்ட் டாப். ஜெட்ஐ பிளஸ்ங்க இது. ஜெட்ஐல ஜெட்ஐ பிளஸ் நூத்துல ஒரு வண்டி தான் இந்த மாதிரி வரும். நம்ம எர்டிகா போட்டு ஆயிடுச்சு, ஏழு மாசம் ஆகுது. மறுபடியும் நம்மள்ட்ட வந்திருக்கு. செம்ம குவாலிட்டியில இருக்கு. ஒரு விஐபி தான் வண்டி, ஒரு ஷூ கம்பெனி ஓனர் வண்டிங்க. T N twenty three eight seven zero seven fancy நம்பரோட வண்டி வேற லெவல்ல இருக்கு. எர்டிகா நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. அப்புறமா பாத்தீங்கன்னா மான்சா இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலுங்க, ஃபுல் ஆப்ஷன் மான்சா இருக்கு. ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, டாடா ஜஸ்ட் இருக்கு, வோக்ஸ்வேகன் போலோ சிங்கிள் ஓனர்ல வோக்ஸ்வேகன் போலோ மூணு லட்சம் ரூபாய்க்கு தராங்க அந்த வண்டி. போலோ செம்ம குவாலிட்டியில இருக்கு, வெறும் மூணு லட்சம் ரூபாய் தான். மூணு லட்சம் ரூபாய்க்கு வோக்ஸ்வேகன் போலோ தெளிவான வண்டிக்கு. பின்னாடியே நிறைய வண்டி இருக்குங்க, ஃபுல்லா வண்டிங்க இருக்கு. எல்லாமே இன்னைக்கு அப்டேட் பண்றேன். ஷாப் வீடியோ தான். ஷாப் வீடியோ போட்டு நான் பதினஞ்சு நாளுக்கு ஆகுது. பதினஞ்சு நாள் பொறுத்து இப்பதான் போறேன். அதுக்குள்ள இருட்டாயின்னு வந்துச்சு. எவ்வளவு வண்டி காமிக்க முடியுமோ எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க. நம்மள்ட்டெல்லாம் வந்தா நிக்காதுங்க, தரமா கொடுங்க. வேற வேற மாதிரி எடுத்துன்னு போறேன். இன்னும் நான் ஆபீஸும் ஒர்க்கு நடந்துனே இருக்குங்க. அதை திருப்பி காமிப்பா. இந்த பால் சீலிங் கூட உள்ள காமிப்பா, ஜன்னலாண்ட எல்லாம் பண்ணின்னு வராங்க. அதுக்குள்ளேயே நம்மள்ட்ட வந்து வண்டிக்கு வியாபாரம் ஆயினே இருக்கு. இதோ வெளியே தான் உட்காந்து சேர் போட்டு அதுலயே இருபது வண்டி வித்துட்டேங்க. ஒன்னாம் தேதியில இருந்து இந்த பதினாலாம் தேதி வரைக்கும் இருபது வண்டி வித்துட்டேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பிடிக்கிறேன், வெள்ளிக்கிழமை போடுற வீடியோ எனக்கு டைம் இல்லை, ஒர்க்கு நடந்துனே இருக்கனால இன்னைக்கு பிடிக்கிறேன். அதே மாதிரி டஸ்டர் கொஞ்சம் வெளியே போயிருக்கு, கஸ்டமர் எத்துன்னு போயிருக்காரு. டஸ்டரை வெறிட்டு வரோம், நாளைக்கு வரோம். கொஞ்சம் வெளியே போயிட்டாங்க அவங்க, எத்தனை வந்து காமிச்சு எல்லாம் காமிச்சாங்க. நீங்க வீடியோ பிடிக்கிட்டோம்னா வந்தது, வந்தோடனே லைவா காமிச்சிட்டேன். அது நாளைக்கு வரும், நாளான்னைக்கு வீடியோல வந்து வரும். இப்போ இந்த எர்டிகா காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, செம்ம குவாலிட்டிங்க. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது, கோடியில ஒரு வண்டி மெரியுது. அவ்வளோ டாப்பா இருக்கு. நான் சொல்லி போறேன்னா அது நிக்காது. ஏன்னா நம்ம தரமா இருக்க பொருள் தான் நல்லா சொல்லுவோம். தரமான பொருள் பக்காவா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. டீசல்ல ஜெட்ஐ பிளஸ் நல்லா காமிச்சுங்க. பெட்ரோல் வண்டி இல்ல, இன்னைக்கு பெட்ரோல் வண்டி ரொம்ப கம்மி மார்க்கெட்டு, அது வேற. இது டீசல் வண்டி, மைலேஜ் இருபது இருபத்தொன்னு கொடுக்கும். ஃபுல் ஆப்ஷன் ஹேர் பேக்கோட இருக்குது. வேலூர் வண்டியே, பெரிய ஆள் வண்டி, இது மிஸ் பண்ணாதீங்க. இதே மாதிரி வண்டி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்ன ஒரு சாக்லேட் கலர் போட்டேன். விழுப்புரம் கஸ்டமர் எடுத்து போனாரு. இன்னமும் எனக்கு நான் சாக்லேட்ல கிரே கலர், அதுவும் ஒரு பெரிய விஐபி இது வண்டி தான். அதே மாதிரி தான் ஒரே வீட்டுல தான் மாறிக்கு, ரெண்டு ஓனரும் ஒரே வீட்டுல தான் அப்படியே மாறிக்காங்க தவிர பக்கா கண்டிஷன் வண்டி. பாட்டி கேட்டது வேறங்க, நான் குறைச்சி வாங்கி தரேங்க.
பாட்டி ஏழு ரூபாய் ஆறு எண்பது சொன்னாரு. ஆறு எண்பது இல்ல, ஆறு அறுபது இல்ல, ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எர்டிகா ஜெட்ஐ பிளஸ் ஏர் ரூபாய் கூட உங்களுக்கு கிடைக்காது. நீங்க தேடி பாருங்க. நாலு ஓனரு விடிஐயே எனக்கு அஞ்சரை லட்சம் ஆறு லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்க விடிஐயே. நான் ஜெட்ஐ கொடுக்குறேங்க ஆறே கால் லட்சத்துக்கு எர்டிகா ஃபுல் ஆப்ஷன் தரேன். செம குவாலிட்டி இன்ஜின் காட்டுறேன் பாத்துங்க. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க. ஐநூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பெஸ்ட் கேட்டு பாருங்க. நான் சொல்ற வண்டி அப்படிதான் இருக்கும். ஒரு ஒரு வண்டியை சொல்லிதாங்க தரேன். ஒன்னே கால் லட்சத்துக்கு ஒரு வண்டி கொடுத்தேங்க, சொல்லிதான் கொடுத்தேன். நீங்க உங்க ஊர்ல போய் கேட்டு பாருங்க. மாருதி ஜென்னு கொடுத்தங்க, எழுபத்தி எட்டாயிரம் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் ஏதோ கொடுத்தங்க. அது எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் வண்டிக்கு ஏசி ஃபுல் ஒர்க்கிங்க, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துச்சு. அந்த வண்டியை சொன்ன சென்னைக்கு போய் ஸ்டிக் எடுத்து பாருங்க அடிக்காதுன்னு. அதே மாதிரி அடிக்கலங்க. ஒரு லட்சம் ரூபாய்க்கு உள்ள இருக்க வண்டியில அடிக்கலன்னா அதுக்கு மேல இருக்க வண்டி எப்படி இருக்கும்? வேற மாதிரி இருக்கும். சுத்தமான வண்டி தான் கொடுப்போம், சுத்தம் நான் தர மாட்டேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஓகே, எதுவுமே அடிக்காதுங்க. செம்ம குவாலிட்டிங்க. இதே வேற இடத்துல இருந்து ஆறு எண்பது சொல்லுவாங்க. நான் ஆறே கால் லட்சத்துக்கு தரேன். இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. தரமான வண்டி, ஏர் ரூபாய் கூட இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரிஜினாலிட்டிங்க, ரீப்ளேஸ்மெண்ட்ல எதுவுமே இல்லைங்க. சூப்பரா இருக்கு. அலாயிலோட நல்லா இருக்கும். இந்த மாதிரி எர்டிகா இப்பெல்லாம் வரத்துல இப்பெல்லாம் சென்சார் வண்டி வந்து, சென்சார் வண்டி இல்ல, இது நார்மல் வண்டிங்க. இது சென்சார் வண்டியில பேட்டரியே தனியா இந்த ஷீட்டு கீழே ஒரு பேட்டரி வருங்க. எர்டிகா ஹைடெக்னு ஒன்று வரும். அதுக்கு வந்து இந்த ஷீட் இருக்கு பாருங்க, இது கீழே ஒரு பேட்டரியை கொடுப்பான். அந்த பேட்டரியை தனியா வாங்கினா எண்பதாயிரம் ரூபாய் இருக்கணும். இதுக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. கம்பெனி இது ஒரே பேட்டரி தான். அந்த பேட்டரி மாதிரினா நம்ம ஆறாயிரம் ரூபாய் வச்சா பேட்டரி வாங்கிக்கலாம். அது எண்பதாயிரம் ரூபாய் பேட்டரி ஒண்ணு, ஆறாயிரம் ரூபாய் பேட்டரி ஒண்ணு, எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பேட்டரிக்கே செலவு பண்ற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டுல கம்பெனி செட்டு, இதுலயே காலிங் போன் எல்லாமே பேசிக்கலாம். ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. நீங்க எங்க தந்தாலும் இவ்வளவு கிளீனா எர்டிகா மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருந்து எல்லாமே தரும். டாப் மாடல் வண்டி, ஜெட்டி பிளஸ் நல்லா இருக்க வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி, ஒரு பெரிய ஆள்கிட்ட இந்த வண்டி தான். எப்படி இருக்கு பாருங்க, எந்த பக்கமும் உங்களுக்கு குறை இருக்காதுங்க. ரூபேசில இருந்து எல்லாமே வந்துடும். எர்டிகா போட்டு நான் ஆயிடுச்சு ஏழு மாசம் ஆகுது. ஏழு மாசம் பொறுத்து எர்டிகா வந்திருக்கு. நல்லா இருக்கிற வண்டி வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. தரமா கொடுப்பேன், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. நல்ல பொருள் கொடுக்குறேன், எடுத்துன்னு போங்க. செம குவாலிட்டியா தான் நிக்காதுங்க. இது டிஎன் டுவெண்ட்டி த்ரீ வண்டி தான். ரேட்டு ரொம்ப நெகோசியபிள் ஆகாது. ஏன்னா பாட்டி கேட்டது ஆறு எண்பது, ஆறு எண்பதுல இருந்து ஆறு இருபத்தஞ்சு முச்சு தரேன். ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் முச்சு தரேன். வாங்க நேரில் வாங்க. மாஞ்சாங்க ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. Full option, A C, power steering, power window, central lock, A B S brake எல்லாமே வந்துடும். ஒரு செடான் டைப் வண்டி, டிக்கி வச்ச வண்டி, பெரிய வண்டி, இன்ஜின் வேற லெவல்ல, ஸ்டிக்கத்தான் ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. இதே எர்டிகா வர இன்ஜின் தான், இதுவும் அதே தான், குவாட்ரா ஜெட் தான், இதுவும் குவாட்ரா ஜெட் தான், இதுவும் குவாட்ரா ஜெட் தான். நாலு வண்டி இது குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான். தரமா விடுங்க. ரெண்டு அறுபது தரேன், பதினாலு மாடல். இன்ஜினை கட்டுறேன் பாத்துங்க.
சுத்தமா ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. மூணே கால் லட்சத்துக்கு போற வண்டி சுத்தமா இருக்குங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. பொருள் சுத்தமா இருந்தாங்க வியாபாரம், சுத்தம் எல்லாம் வியாபாரம் இல்லைங்க. ஆயில் எதுவுமே அடிக்காது. ஒரு தெளிவான வண்டி, நல்லா இருக்கு. பக்கா கண்டிஷன், மிஸ் பண்ணாதீங்க. வண்டி பாருங்க, தெளிவா வேற வேற மாதிரி இருக்குங்க. சுத்தமா இருக்கு. நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். பேல் ஒயிட்ல டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டி நல்லா இருக்குங்க. சுத்தமான வண்டி. என்ன நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் தாங்க ஆபீஸ்ல கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. எவ்வளவு லாங் போகுதுங்க, எனக்கு ரொம்ப லாங்ல இருந்து வராங்க. இத வந்தாங்க எங்க இருந்து? விருதா விருதுநகர் பக்கா கண்டிஷன்ல கொடுத்தாங்க. மதுரை மதுரை தாண்டி விருதுநகர்ல இருந்து வந்தாங்க. எட்டு நம்மள்ட்ட கோலசி எடுத்தவங்க எட்டு மாசத்துக்கு முன்ன கோலசி ஒண்ணு எடுத்தாங்க. அதை எடுத்துட்டு அது அவ்வளவு நல்லா இருக்குன்னு மறுபடியும் நம்மள்ட்ட வந்து இனோவா எடுத்துட்டு போனாங்க. நேற்று மூ- மூணு நாளைக்கு முன்ன போயிட்டு சொல்றாங்க அவ்வளவு தெளிவா இருக்கும் உங்க வண்டின்னு. அதே மாதிரி தெளிவான பொருள் கொடுக்குறேன். மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க, நாலரை லட்சத்தை உடச்சு தரேன்னு நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். ஒருத்தர் வந்தாரு என்கிட்ட இப்போ. அவர் சொன்னாரு, சார் நீங்க பரவாயில்ல பத்தொன்பது நாலு நாற்பத்தஞ்சு சொல்றீங்க, நான் ஒரு இடத்துல பதிமூணு சொன்னாங்க நாலு தொண்ணூறுன்னு, நாலு தொண்ணூறு சொல்லி நாலு எண்பது கீழே வராதுன்னாங்க. ஆனா என்கிட்ட பணம் இல்ல, பணம் இருந்தா நான் உங்கள்ட்ட வாங்கிடுவேன். நான் நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா அவர் பட்ஜெட் ஒன்றரை லட்சத்துக்குள்ளதான். கண்டிப்பா அவர்கிட்ட பணம் இருந்தா இந்த வண்டி எடுத்துட்டு இருப்பாரு. அவ்வளவு நல்லா இருக்கு. நீங்க பத்தொன்பது தரீங்கன்னாரு, நாம தருவோங்க, நல்ல பொருள் கொடுக்குறாங்க. நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்துன்னு போங்க. ஹேர் பேக் கூட இருக்குங்க, ஹேர் பேக் கூட கொடுக்குறேன். ஃபுல் ஆப்ஷனு. இன்ஜின் காரன் பாத்துங்க, வேற மாதிரிங்க. எல்லாமே நல்லா இருக்குங்க நம்மள்ட்ட. தெளிவான இன்ஜினு பக்காவா இருக்கு. ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. மறுபடியும் இந்த மாதிரி வண்டி வராது. வா, ரேஸ் பண்ணுப்பா, என் மக்கள் நல்லா காட்டணும். பக்கா கண்டிஷன், ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, தெளிவான வண்டி, பக்காவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். டீசல் வண்டி, இருபத்தி மூணு இருபத்தி நாலு மைலேஜ் கொடுக்குங்க. சென்சார் இல்லாத வண்டி இது, சென்சார் இல்லாத வண்டியை சொல்றேன். பக்காவா இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? செம குவாலிட்டியா இருக்குங்க, சுத்தமா இருக்கும், தெளிவா இருக்குங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா காசை மதிச்சு பாக்குறவங்களுக்கு நல்ல பொருள் தான் நம்ம கொடுப்போம். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். அதை பாருங்க, ஏர் பேக்கோடங்க உங்களுக்கு, ஏர் பேக்கோட டச் செட்டோட வண்டி தெளிவா இருக்கு. எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டி, ஸ்விஃப்ட் டீசல். இன்னைக்கு டீசல் வண்டிலாம் எங்கெங்க கிடைக்குது? அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு, நல்லா இருக்கு வண்டி, ஒரு தெளிவான வண்டி, நம்பி வரீங்க. நல்ல வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தரேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நேரில் வந்து பாருங்க, சுத்தமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, டாடா ஜெஸ்ட் ஃபுல் ஆப்ஷனு, பக்கா கடி, ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். வண்டி நல்லா இருக்கு. Seven nine seven six fancy நம்மளோட பதினெட்டு தரேங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வேற லெவல்ல இருக்கு, பக்காவா இருக்கு. ரெண்டே ஓனர் தான். பாட்டி நாலு ஐம்பது நாலு நாற்பது சொல்லியிருந்தாரு, அதெல்லாம் இல்லைங்க. மூணு தொண்ணூத்தஞ்சுக்கு வாங்கி தரேங்க. மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு செம ஆஃபர்ல பதினெட்டு மாடலு ஃபுல் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தரேன். வெறும் மூணு தொண்ணூத்தஞ்சுக்கு தரேன். ஒரு லக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. மூணு தொண்ணூத்தஞ்சுக்கு இந்த மாதிரி வண்டி கிடைக்காது, மிஸ் பண்ணாதீங்க, எடுத்துருங்க.
டிக்கெட் எடுங்க. ஒரு தட்டு ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி தர மாட்டேன், அப்படியே ஸ்டிக்கர் தூக்கி போட்டுருக்காங்க. நீங்க உங்க ஊர்ல போய் விட மாட்டீங்களா? அவ்வளவு டாப்பா இருக்கும் இன்ஜினு. ஆ யூஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதாங்க. செம குவாலிட்டிங்க. எங்கெங்க அடிச்சிருக்கு ஆயில்? எங்க அடிக்குது? பதினெட்டு மாடலு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. தெளிவான வண்டிங்க, நம்பி வரீங்க. செம குவாலிட்டி எடுத்துன்னு போங்க. பாருங்க, சுத்தமா இருக்கு பாருங்க. இதெல்லாம் என்னங்க அஞ்சரை லட்சம் அஞ்சு லட்சம் ரூபான்றாங்க. என்கிட்ட வாங்க, மூணு தொண்ணூத்தஞ்சு வாங்கி தரேங்க. நம்பி வரவங்க நல்ல பொருள் தாங்க. இன்னும் என்ன சொல்றது, வெளியே தான் உட்காந்துங்க. எனக்கே நம்ப முடியல. நம்ம வெளியே உட்காந்துங்க எவ்வளவு மக்கள் என்ன தேடி வராங்க தெரியுமாங்க. நான் முந்த நேரத்து ஆள் இல்லைங்க, வெள்ளிக்கிழமை வெளியே போயிட்டு இருந்தேன். அந்த விழுப்புரங்காரங்க வெள்ளிக்கிழமை வந்துட்டாங்க. நான் ஆள் இல்லை, அவங்க இல்ல. ஒரே வார்த்தை, உங்கள்கிட்ட தான் வண்டி எடுப்பேன். நான் ரூம் கூட தங்குறேன் சார் நைட்டு. காலைல இருந்து உங்கள்கிட்ட வண்டி எடுத்துட்டு தான் நான் கிளம்புவேன். ரூம் தங்கி என்கிட்ட வண்டி எடுத்து போனாங்க. நம்ம தரப்பொருளை தரமா விடணும்னா நம்மளை நம்பி அவ்வளவு தூரம் வராங்க. வந்து ரூமை தங்கி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் வந்து நம்ம ஊர்ல ரூமை தங்கி மறுநாளே வண்டியை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிச்சப்பமா வந்து ஓகேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து போனாங்க. சுத்தமான பொருள் தரோம், நம்பி வராங்க. அது எவ்வளவு வருஷம் ஃபாலோ பண்றாங்க? அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் பாக்குறவங்க தாங்க எல்லாருமே. எல்லாமே அத்தனை வருஷம் பாக்குறவங்க தான் என்கிட்ட வராங்க, நல்ல பொருள் எடுத்து போறாங்க. வேல்சாகன் போலோ செம குவாலிட்டி, ஒரே ஓனருங்க. மூணு லட்சம் ரூபாய்க்கு தரேன். சிங்கிள் ஓனர். நாலு ஓனர் வண்டி எல்லாம் மூணாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்காங்க நிறைய பேர். நான் மூணு லட்சம் ரூபாய்க்கு தரேன். ஒரே ஓனர், டாப் மாடலு, தெளிவா இருக்கும். இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. சர்வீஸ் ரெக்கார்டுங்க, கம்பெனில பாத்துங்க. ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓன வண்டி, ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது, தெளிவா இருக்குங்க. நான் உங்களுக்கு எவ்வளவு சொல்றேன், மூணு லட்சம் ரூபாய்க்கு தரேங்க. எத்தனை போங்க, என் மக்கள் எத்தனை வச்சுதான் நான் சந்தோஷமாங்க. எங்க அடிக்குது? ஒரு தெளிவான வண்டி, Volkswagen polo top model, மூணு லட்சம் ரூபாய்க்கு தரேன். நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மைலேஜ் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட், சிங்கிள் ஓனருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. மூணு லட்சம் ரூபாய்க்கு தரேங்க. ஒரு டென்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் ஒரே ஓனர்ல வந்திருக்கு. நம்மள்ட்ட நல்ல பொருள் தாங்க உள்ள வரும், எல்லாம் வராது. டச் செட்டு வந்து எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க வண்டி. மூணு லட்சம் ரூபாய்க்கு தரேங்க. நல்லா இருக்க வண்டி, நேர்ல வந்து பாருங்க. வந்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. ஒரு தெளிவான வண்டி, நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். தெளிவுல நம்ம தரமாட்டோம். சுத்தமா இருக்க வண்டி, கிளீனா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஓனரு, ஃபுல் ஆப்ஷனு. இது வந்து ஏழரை லட்சம் ரூபாய் வண்டிங்க. ஏர் பேக் கூட இருக்கு. Single owner, twenty three Vellore வண்டியே. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு மூணு எண்பது மூணு எழுபது போகுது. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெனால்டு குவிட்ல டாப் மாடல் பதினேழு நான் தரேன். மூணு ஓனர் போட்டிருக்காங்க, மூணு நாற்பதுன்னு. நான் ஒரே ஓனர், ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டேன். இதுல ஆயில் ஊத்துட்டே அதுல தான் எவ்வளவு பெரிய கப்பு இருக்கு பாருங்க, ஸ்டிக்கோட சேர்த்து. இதெல்லாம் யாருங்க வீடியோல காட்டுறாங்க? முதல் முதல்ல தமிழ்நாட்டுல ஸ்டிக்கை எடுத்து இன்ஜினை காட்டுறது நான் தான். இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன், இவ்வளவு பெரிய இடம் வாங்கி இருக்கிறேன்னா அன்னைக்கு நான் உண்மையா இருக்கனால இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன். நாங்க அதிக லாபம்லாம் இல்லை, கமிஷன் பேஸ் தான். கமிஷன் பேஸ் நாற்பது வண்டி விற்கிறேங்க.
அதிக லாபம் வச்சு மாசம் அஞ்சு வண்டி விற்கிற ஆள் நான் இல்ல. மாசம் நாற்பது நாற்பத்தஞ்சு வண்டி விற்கிறேன். எனக்கு லாபம் கூட, எனக்கு நிறைய வியாபாரம் ஆகணும், அதுவே நல்லா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா இருக்கணும். அதை பாருங்க, இவ்வளவு பெரிய மூடிய ஸ்டிக் எடுத்து காமிக்க மாட்டாங்க. ஏன்னா ஆயில் அடிக்கும், இன்ஜின் சரியில்லை, சுத்தமா அடிக்காது. பாருங்க, கை வச்சுதான் இதை பண்ண முடியும். ஆ ரேஸ் பண்ணுப்பா. பாருங்க, ஒரு தொட்டு ஆயில் அடிக்காதுங்க. எங்கெங்க அடிக்குது, எங்க அடிக்குது ஆயில் பாருங்க, இன்ஜினை பாருங்க. தந்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் தரவே மாட்டேன். என்ன நம்பி வரவங்களுக்கு வாழ்க்கையில நான் நல்ல பொருள் கொடுப்பேன், அதனால நான் நல்லா இருப்பேன். நீங்க வாழ்க்கையில நான் நல்லா இருக்கேன்னா உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா தான் நான் நல்லா இருக்கேன். உங்களுக்கு எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்பேன், நான் நல்லா இருப்பேங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. நல்லா இருக்கு, ஒரே ஓனர், நல்ல குவாலிட்டி, டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. ஏர் பேக் கூட தரேங்க. பக்கா கண்டிஷன், கம்பெனிலே டச் செட்டு வந்துடும், எல்லாமே வந்துடும். கம்பெனி சர்வீஸ் தாங்க. எழுபத்தி ஆறாயிரம் kilometre service record, single owner, military green கலருங்க இது, மிலிட்ரி கிரீன் கலரு. offer பிரைஸுங்க. பார்ட்டி வந்து மூணாயிரம் ரூபாய், மூணு நாற்பது சொன்னாரு. அவரே சொல்றாரு பார்ட்டி, ஏங்க மூணு ஓனர் போட்டிருக்காங்க மூணு நாற்பது. மத்தவங்களும் போடுவாங்க, மத்தவங்களும் நம்மளும் ஒன்னா, நம்ம ஸ்பெஷலுங்க, வேற மாதிரி கொடுப்போம். வாங்க, ரெண்டு தொண்ணூத்தஞ்சுக்கா கம்மி பட்ஜெட்டுக்கு ஒரு ஓனர் தர போங்க. விஸ்டாங்க, விஸ்டால சர்வீஸ் ரெக்கார்டு புக்கு கொடுக்குறேன். கம்பெனி சர்வீஸோட இருக்கு இந்த வண்டிங்க. செம quality, A C, power steering, power window, central lock, A B S brake எல்லாம் வந்துடும். டாப் மாடல், நாலு டயரும் புதுசா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு செம்ம குவாலிட்டியா தரேன். குவாட்ரா ஜெட்டு இன்ஜின் வேற லெவல்ல இருக்கு. வந்து ஓட்டி பாத்தீங்கன்னா இந்த வண்டியோட தான் நீங்க போவீங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு. ரெண்டு ஐம்பதுக்கு டாப் மாடல் வண்டியை வாங்கி தரேங்க. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காத ரேஸ் பண்ணுப்பா. இன்ஜின் சுத்தமா இருக்கும், வண்டி தெளிவா இருக்குங்க, பக்கா கண்டிஷனு. எங்க அடிக்குது ஆயில், எங்க அடிக்குது ஆயில், தரமா கொடுக்குறோம், நல்ல பொருள் கொடுக்குறாங்க. வாழ்க்கையில ஜெயிச்சுனே இருக்கிறாங்க. வாங்க, நல்ல பொருளை திரும்ப Bismillah கார்ஸ் நம்பி. வண்டி தெளிவா இருக்குங்க, டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. இருட்டாயின் வந்துச்சு. இன்னும் நிறைய வண்டிக்கு நான் அப்டேட் வீடியோ போடுறது இருக்கு. நான் எல்லா வண்டியும் முடிக்கிறேங்க இன்னைக்கு. ஷாப் வீடியோ தான் கொஞ்சம் தள்ளி வந்துச்சு வீடியோ. நாளைக்கு அமாவாசை தான், அண்ட் நல்லா வியாபாரம் ஆகுங்க. நாளைக்கு அமாவாசைக்கு நல்லா போவோம். அது மசானா கோல அமாவாசை நல்லா போகும். ஏன்னா அந்த அமாவாசைக்கெல்லாம் நிறைய வண்டி நான் வித்திருக்கேன். நிறைய பேர் கடவுள் வணங்குறவங்க அந்த அமாவாசைக்கு நிறைய வண்டி எடுப்பாங்க. நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். இதை பாருங்க, நல்ல பொருள் நல்லா இருக்கு பாருங்க. டாப் மாடல் வண்டி நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு சூப்பரா தரேங்க. சாண்ட்ரோ பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனர், ஃபுல் ஆப்ஷனு. உங்களுக்கு எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. எவ்வளோங்க? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இருக்கும் எஃப்சி பண்ண வண்டி. இன்சூரன்ஸும் நான் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு. வண்டி பாருங்க எப்படிங்கன்னு, தரமான வண்டி, நல்லா இருக்கு. ஏசிலாம் இருக்கு, பக்கா condition. Double three zero three fancy நம்மளோட. இன்னைக்கு எட்டு மாடலு. உங்களுக்கு நான் எவ்வளவு தெரியுமாங்க? ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் offer பிரைஸுங்க. பார்ட்டி ஒன்றரை கேட்டாரு, ஒண்ணு முப்பத்தி ஒன்பதுக்கு லாஸ்டா வாங்கி தரேன். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். இன்ஜின் வேற லெவலுக்கு, ஏசி ஒர்க்கெல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். ஏசி ஒர்க் இருக்கணும், இன்ஜின்ல ஆயில் அடிக்கக்கூடாது. சுத்தமான ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்துப்போங்க. நல்லா இருக்கு வண்டி. ரெண்டாயிரத்தி எட்டு, முப்பத்தி ஒண்ணு எஃப்சி கரண்ட்ல இருக்குங்க. ரெண்டே ஓனர் தான், இன்ஜின் காட்ட மாட்டேங்க.
ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க, சுத்தமா இருக்கு. எவ்வளோங்க ரேட்டு? ஒன்னு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்பது தான். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கே என்கிட்ட இன்ஜின் நல்லா இருக்குங்க. ஆயிரம் கிலோமீட்டர் நான் சொல்றேங்க, அஞ்சாயிரம் கிலோமீட்டர் பொத்து. இந்த ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க, அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி கூட ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வண்டிக்கே நான் சொல்லுவேன், இது மாதிரி தரமா கொடுக்குறோம், தரம் நான் கொடுக்க மாட்டேன். இத பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா, இன்னும் நல்லா ரேஸ் பண்ண, என் மக்களுக்கு நல்லா காட்டணும் நானு. பக்கா கண்டிஷனு, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, சீல்டு இன்ஜினோட இருக்கு. ஒண்ணு முப்பத்தி ஒன்பது எத்தனை போங்க என் மக்களுக்காக, என் மக்களுக்கு என் சொந்தக்காருக்கு தர எத்தனை போங்க. பக்காவா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க வண்டி. எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தராங்க. ஏசி ஒர்க்கு, வண்டி தெளிவா இருக்கும், பாடி வந்து எல்லாமே தெளிவா இருக்கும். எடுக்கிறீங்க நச்சுன்னு, எப்படி நச்சுன்னு ஓட்டின்னு போயினே இருக்கீங்க. சுத்தமான வண்டி. முப்பத்தி ஒண்ணு இருக்கும். எஃப்சி அப்லோடு, எஃப்சி பண்ணி நான் தரேங்க உங்களுக்கு. முப்பத்தி ஒண்ணு இருக்கும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இருக்கும். உங்களுக்கு எஃப்சி பிரச்சனை இருக்காது. நல்ல வண்டி, ஒரு லோ பட்ஜெட்டு, நிக்காதீங்க, இது நிக்கே நிக்காது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். தெளிவா இருக்கு பாருங்க. ஃபைவ் ஹண்ட்ரடுங்க, top model, W eight, A C power steering, power window, air bag, ஆறு ஏர் பேக், அலாய் வீல் எல்லாமே வந்துடும். நாலு டயரும் நச்சுன்னு இருக்கும், புது டயரோட. மைலேஜ் பதினாறு பதினேழு கொடுக்குங்க. Havoc engine one point four, C R four engine இல்ல, ஹவாக்ல ஒன் பாயிண்ட் ஃபோர். ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க. நேர்ல வாங்க, அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தராங்க. ட்ரிபிள் ஃபைவ் ரேட்டு, அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு டாப் மாடல். இதுக்கு மார்க்கெட் ரேட்டு ஆறரை லட்சம் ரூபாய் போகுது. அப்படி இப்படின்னா ஆறு லட்சம் ரூபாய்க்கு கீழே இந்த வண்டி கிடைக்காது. நான் ட்ரிபிள் ஃபைவ் பக்கா தமிழ்நாடு வண்டி தரேன். டெல்லி ரீ நம்பர்லாம் இல்ல, எல்லா வண்டியுமே பக்கா தமிழ்நாடு வண்டிங்க, ரீ நம்பர் வண்டி இல்லது, பக்கா தமிழ்நாடு தமிழ்நாடு வண்டி. அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் புது வண்டி. அஞ்சு ஐம்பத்தஞ்சு எட்டு ஆயில் அடிக்காதுங்க. நீங்க எவ்வளவு தூரம்னாலும் ஓட்டி பாருங்க, ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. இன்ஜின் தெளிவா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, சுத்தமான பொருள் கொடுப்போம். சுத்தம் நம்ம தரமாட்டோம். இதை பாருங்க, உள்ள ஒண்ணு கையே இதை வச்சிருக்க பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா, சுத்தமான பொருள் கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். அதை தெரியுங்க, விரல் இருந்து சுத்தமா ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. தெரியுங்களா? ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. இன்ஜின் தெளிவா இருக்கு. ஹவாக்ல ஒன் பாயிண்ட் ஃபோர் ஹவாக் இன்ஜின். அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தராங்க offer பைசா. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் ஆறு லட்சம் ரூபாய் போகுது. ஒரு லட்சம் ரூபாய் கம்மிங்க என்கிட்ட. வாங்க நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாருங்க, பேல் ஒயிட்டுங்க, சரியா இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, செம குவாலிட்டி வண்டி. நம்பி வந்தீங்கன்னா நல்ல வண்டி தான் நான் கொடுப்பேன். நல்ல வண்டி வியாபாரமே பண்ண மாட்டேங்க. தெளிவான வண்டி அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. டச்சு செட்டு போட்டு எல்லாமே சர்வீஸ் ரெக்கார்டுங்க, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குங்க கையில. ஏர் பேக்லாம் பாருங்க, தெளிவா இருக்கு. ஒன்னு நாற்பத்தி ஏழாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஒன்றரை லட்சத்துக்குள்ளதான் கம்பெனி சர்வீஸ் எல்லாமே. ஏர் பேக் ஆறு ஏர் பேக்கோட செம்ம மைலேஜ் தரும். பதினாறு பதினேழு கண்டிப்பா தரோம். பதினேழு இருக்கும் வண்டி தரோம். நான் சொல்றேன் பாருங்க, நீங்க ஓட்டியே பாருங்க. நல்ல mileage, top model, full option, touch செட்டோட Mahindra X five hundred full option நான் தரேன். தெளிவா இருக்கு, வரீங்க, நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கு. டபிள்யூ எயிட்டு ஒரு சுத்தமான வண்டிங்க, நல்லா இருக்கு. ரேட் ரொம்ப நெகட்டிவ் ஆகாது. பாட்டி ஆறே கால் கேட்டாருங்க, அம்மா ஆறு பால் நிக்கிறாரு. நாற்பத்தஞ்சாயிரம் குறைச்சி நானே சொல்லிட்டேன், அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜைலோ சிங்கிள் ஓனரு. அஞ்சு ஜைலோ இன்ச்சுங்க என்கிட்ட இப்போ ரெண்டு தான் இருக்கு, மூணு ஜைலோ குத்துட்டேன். இந்த நாலு நாள்ல மூணு ஜைலோ வியாபாரம் பண்ணேங்க. இனோவா கூட குத்துட்டேன், இனோவா இல்ல என்கிட்ட, ஸ்விஃப்ட் இல்ல, ஜைலோ இல்ல, எர்டிகா ரொம்ப நாள் பொத்து வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இந்த எக்ஸி கூட குத்துட்டப்பமா மறுபடியும் வருமான்னு தெரியல. நல்ல வண்டி வரட்டமா விட்டுறீங்க, விட்டுட்டப்பமா கேக்குறீங்க. எத்தனையோ பேர் எவ்வளோ கேட்டாங்க எர்டிகா எர்டிகா, அப்பெல்லாம் போயிடுச்சு. மறுபடியும் ஒரு எர்டிகா வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி தான் இந்த ஜைலோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரே ஓனரு, செம்ம குவாலிட்டி இன்ஜினு, நல்லா இருக்கு. சிங்கிள் ஓனர், பதினஞ்சு மாடல். எவ்வளவு தெரியுமாங்க ரேட்டு? நாலு எழுபத்தஞ்சுக்கு வாங்கி தரேங்க. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு offer பைசா நான் வாங்கி தரேங்க. பாட்டி அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கிறாரு, அஞ்சு முப்பது நிக்கிறாரு. இதே வேற இடம் இந்த வண்டி வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் போடுறாங்க, அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் போடுறாங்க. நான் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மகேந்திரா ஜைலோ சிங்கிள் ஓனர் வாங்கி தரேன். எத்தனை போங்க. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க, செம்ம குவாலிட்டி வண்டி. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் பதினஞ்சு தரேங்க. இந்த கை வச்சு காமிக்கிறேன், ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. ஆ ரேஸ் பண்ணுவா. ஒரே ஓனரு, இன்ஜின் வேற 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 மாதிரி இருக்கும். எங்க அடிக்குது ஆயில, எங்க அடிக்குது? தெளிவான வண்டி வரீங்க, வேற மாதிரி இருக்க ஜெயில எடுத்துன்னு போறீங்க, நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவான வண்டி. வண்டி பாருங்க, சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இருட்டாயின்னு வந்துச்சு, நான் பிரைட் வச்சு புடிச்சிடுங்க. ஃபுல்லா இருட்டாயின்னு வந்துச்சு, நல்லா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, செம்ம குவாலிட்டி, சில்வர் மெட்டாலிக் கலரு, ஒரே ஓனரு. நாங்க ஒரே ஓனரு, சென்ட்ரலா வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், எல்லாமே வந்துடும். வண்டி ஃபுல் ஆப்ஷனு நல்லா இருக்கு. பவர் விண்டோட எல்லாமே தெளிவா இருக்கு வண்டி. நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. Bismillah காசை மதிச்சு பாக்குறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்ல என்னைக்குமே நான் வியாபாரம் பண்ண மாட்டேங்க. ஒரு தெளிவான வண்டி இருட்டாயின் வந்துச்சு, அப்படியே காட்டுறேன். நல்லா இருக்கு. மகேந்திரா ஜைலோ ஒரே ஓனரு, நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. எத்துன்னு போங்க, என் மக்கள் எத்துன்னு போனா எனக்கு போதுங்க. நல்ல பொருள் கொடுக்குறேன், எத்துன்னு போங்க. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். வேற மாதிரி வண்டிங்க, செம்ம குவாலிட்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு A C power steering power window எல்லாமே வந்துடும். டாடா விஸ்டா சுத்தமா இருக்கு வண்டி, நல்லா இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. ரெண்டே கால் லட்சத்துக்கு full option Quadra jet diesel வண்டிங்க. அறுபத்தி ஒன்னு இருபத்தொன்னு ஃபேன்சி நம்மளோட பன்னெண்டு மாடலு, நல்லா இருக்கிற வண்டி இது. ரெண்டே கால் லட்சத்துக்கு வாங்கி தரேங்க. கேட்டுட்டேன், ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வண்டி தான் குவாட்ரா ஜெட்டு. நான் தந்தா நல்ல பொருள் கொடுப்பேன், எல்லாம் தரமாட்டேன். பக்க கண்டிஷன் வண்டி, சுத்தமா இருக்கு. இதை கை வச்சு காமிக்கிறேன், தெளிவா இருக்கு. நம்ப வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். இங்க பாருங்க, ஆ ரேஸ் பண்ணுவா, என்ன நல்லா ரேஸ் பண்ணுவேன், மக்களுக்கு நல்லா காட்டணும். பக்கா கண்டிஷன் வண்டி. எங்கெங்க ஆயில் அடிக்குது, எங்க புகை தள்ளுது. ரெண்டே கால் லட்சங்க, எத்தனை போங்க. ரெண்டே கால் லட்சத்துக்கு விஸ்டா ஃபுல் ஆப்ஷன் தரேன். என்ன வந்துச்சுங்க, செம்ம கலர் இது, ப்ளூ கலருங்க, கிரே ப்ளூ வண்டி நல்லா இருக்கு. நான் இருட்டாயிடுச்சு, நான் என்ன பண்றதுங்க, வண்டி நல்லா இருக்கு, ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான், நல்லா இருக்கு. இது பாருங்க, பெருமாளோட உட்காந்து பாரு வண்டி உள்ள. எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. ஒரு தெளிவான வண்டி, டாப் மாடலு, இருட்டாயி வந்துச்சு, நல்லா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, சூப்பரா இருக்குங்க. கலர்லாம் நீங்க நேர்ல வந்தா உங்களுக்கு தெரியும், அவ்வளவு தெளிவா இருக்கும் வண்டி. டயர்ல இருந்து பாடியில இருந்து நாலு டயர் புதுசு, வண்டி தெளிவுங்க.
இருட்டாயிடுச்சுங்க, சுத்தமா இருட்டாயிடுச்சு. இப்போ காமிச்சாலும் ஒன்றும் தெரியாது. ம- மகேந்திரா எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருக்குங்க நம்மள்ட்ட. செம குவாலிட்டியில இருக்கு. நேர்ல வாங்க, இன்ஜின் தெளிவா இருக்கும். ஒன்பதாயிரத்தி அஞ்சு ஃபேன்சி நம்பரோட நல்லா இருக்கு. ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இருபத்தி ஏழு லட்ச ரூபாய்ங்க இது புதுசு. இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் வண்டி ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். பக்காவா இருக்கும் வண்டி. கருப்பு இல்லைங்க இது. இது நாகப்பாயம் கலர், பர்பிள் கலர்னு வாங்க, அந்த கலர் வண்டி. இருபத்தி ஏழு லட்ச ரூபாங்க புது வண்டி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சு ரெண்டு ஓனரு, இன்னொன்னு ஜெயிலோ நம்மள்ட்ட இருக்கு. பக்காவா இருக்கு. இந்த வண்டியை வந்து நேர்ல பாருங்க, இதுவும் தெளிவா இருக்கும். ரெண்டு ஜெயிலோ ரெண்டு எக்ஸ் இருக்குங்க. பெரிய வண்டி எல்லாம் கொடுத்துட்டாங்க. எர்டிகா ஒன்று அஞ்சாவது வண்டி. பெரிய வண்டியே என்கிட்ட எவ்வளவு இருந்துச்சு தெரியுமாங்க? இருபத்தி மூணு வண்டி இருந்துச்சுங்க. க- ஒரு என்ன ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள ஓ- போயிடுச்சுங்க எல்லாமே. தரமா கொடுக்குறேன், வாய்க்கல்ல வித்துனே இருக்கிறேங்க. சிங்கிள் ஓனரு டைப் ஃபோர் வண்டி தெரியுதுங்களா? Wagon R type four single owner ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். சர்வீஸ் ரெக்கார்டு கையில இருக்கு. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரே ஓனர் வேகனார் தரேங்க. செம்ம குவாலிட்டியில இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தரேன். இண்டிகா ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. இருட்டாயிடுச்சு, காட்ட முடியல. நல்லா இருக்கு வண்டி. நேர்ல வந்து பாருங்க. ஆயில் அடிச்சா கொடுக்க மாட்டேன். ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பதினேழு இண்டிகா. முப்பத்தி மூணுல தான் அடுத்து எஃப்சியே வந்துடும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மைலேஜ் இருக்கும். டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு சுத்தமா இருக்கு. இதுவும் நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்குங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். அதனால வண்டி மாறி மாறி வருது. இன்னும் ஒர்க்கு நந்துனே இருக்குங்க. இன்னும் ஃபுல்லா முடியல, வேலை நந்துனே இருக்கு. ஒரு ஒன்றரை மாசமா நந்துனே இருக்கு, இன்னும் நந்துனே இருக்கு. கண்டிப்பா முடிஞ்சிடும், இன்னும் முடியல. நான் தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். வாங்க, நேர்ல வந்து பாருங்க. பிஸ்மில்லா கார்ஸை மதிச்சேத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இடத்துல வந்து இது இருக்கும் ஆஹ் இருபத்தி ஏழு வண்டி கொடுத்துட்டேங்க. டீலருக்கும் கொடுத்துருக்கேன். மொத்தம் இருபத்தி ஏழு வண்டி இந்த இடத்துக்கு வந்து நான் வியாபாரம் பண்ணியிருக்கேன். தரமா கொடுக்குறேன். நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். உண்மையை சொல்லுவோம். இந்த இருபது நாள்ல இருபத்தி ஏழு வண்டி வித்துருக்கேன். மொத்தமே டீலர் சேர்த்து கஸ்டமர் கொடுத்தது இருபது வண்டி, ஏழு வண்டி டீலர் கொடுத்தேன். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்து போங்க. எல்லாமே நல்லா இருக்கு. எந்த வண்டியிலும் ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. நேரில் வந்து பாருங்க. பிஸ்மில்லா கார்ஸை மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மதிச்சு நான் நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. இன்ஸ்டாகிராம்லயும் கமெண்ட் பண்றாங்க, யூடியூப் சேனல்லையும் கமெண்ட் பண்றாங்க, வாட்ஸ்அப் குரூப்லயும் நிறைய கமெண்ட் வருது, வாட்ஸ்அப்லயும் கமெண்ட் பண்றாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் எனக்கு விஷ் பண்ணி காலையில வணக்கம் சொல்றாங்க, இரவு வணக்கம் சொல்றாங்க. எல்லாருக்கும் என்ன மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணணும் நன்றி. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. நன்றி நன்றி நன்றிங்க.